Welcome to Balaji's kitchen. இன்றைக்கி நான் உங்களுக்கு கடலைப்பருப்பு பூரணம் சேர்த்த சுயம் உருண்டை இந்த தீபாவளி ஸ்பெஷலுக்காக செய்து காமிக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படின்னு பார்க்கலாம். இந்த சுயம் உருண்டை பண்ணுறதுக்கு 1/4 கிலோ கடலைப்பருப்பு ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். ஒரு 2 தடவை தண்ணி ஊற்றி இதை கழுவிடலாம். பாருங்கள், நான் 3 தடவை நல்லா கழுவிட்டேன். இப்போ தண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு நல்லா பருப்பு மூழ்கி மேலே ஒரு 1.5 இன்ச்சுக்கு தண்ணி வரணும். அந்த அளவு தண்ணி வைங்க. இது வந்து ஊற வைக்காத பருப்பு, அதனால் 6 விசில் வைங்க. ஊற வச்ச பருப்பாக இருந்தால் ஒரு 5 விசிலே போதும். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. 6 விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், 5 விசில் வந்துருச்சு. 6வது விசில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். வந்துருச்சு. 6 விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த காற்று எல்லாம் வெளியேறட்டும். 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். நம்ம அதுக்கப்புறம் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்கள், காற்று எல்லாம் வெளியேறிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா மைய வந்திருக்கு. நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கலாம் தேவையில்லை. இந்த தண்ணியை மட்டும் இருத்துருங்க. இருத்து லைட்டாக உப்பு போட்டு குடிச்சிடலாம். யாருன்னா வீணாக்க வேணாம். இல்லை ரசம் வச்சிங்கன்னா அதில் கூட ஊற்றிடலாம். ரசம் வச்சிங்கன்னா அதில் கூட ஊற்றிடலாம். பாருங்கள், நான் தண்ணியை நல்லா இருத்துட்டேன். இதை இப்படி கொஞ்சம் குழச்சி விட்டுருங்க. மிக்சிலலாம் போட வேண்டியதே இல்லை. அப்படியே லைட்டாக இப்படி குழைச்சாலே போதும். பார்த்தீங்களா, சிம்பிளாக முடிச்சாச்சு பாருங்கள். ஓகே, இது நமக்கு ரெடி. அடுத்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் சும்மா ஒரு 2 ஸ்பூன் நெய், ஒரு கப்பு தேங்காய் துருவல், ஒரு மீடியம் சைஸ் தேங்காவில் அரை மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இதை அப்படியே கொஞ்சம் வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் பண்ணாலே போதும். அந்த நெய் வாசனையோடு அந்த சுய உருண்டையோட அந்த தீனி நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் நான் நெய் சேர்க்குறேன். உங்களுக்கு நெய் வாசனை கொஞ்சம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பை சேர்க்குறோம். நல்லா மசிச்சு வச்சுருக்குறோம். பாருங்கள், கொஞ்சம் ஆறின உடனே நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள்.
நல்லா ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இதில் நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். பொடி பண்ண வெல்லம். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா ஒரு 400 கிராம் அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்க்கலாம். கம்மியாக வேணும்னா ஒரு 1/4 கிலோ சேர்த்திங்கன்னா போதும். நான் ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட 300 கிராம் சேர்க்குறேன். நல்லா அந்த வெல்லம் கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. நான் நல்லா சர்க்கரையோடு சேர்த்து இந்த ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றுன மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள் கரைஞ்ச உடனே. அவ்வளோதான், போதும். நல்லா கரைஞ்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஆறணும். நம்ம இது ஆறினா தான் வந்து உருண்டை பிடிக்க முடியும். எதுவுமே கொஞ்சம் ஆறின அப்புறம் கெட்டியாகிடும். ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்கலாம். பாருங்கள், ஆறிடுச்சு, கொஞ்சம் கெட்டியாகுது பார்த்தீங்களா? இப்போ ஓரளவு நமக்கு அந்த உருண்டை வந்துடும். சரி, கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. உருண்டை நமக்கு கையில் ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் அப்படி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த சைஸ் போதும். அப்படியே கொஞ்சம் தட்டில் கொஞ்சம் எண்ணெய் இல்லை நெய்யோ தடவிட்டிங்கன்னா அப்படியே இந்த ஒரு ஒரு உருண்டையாக அப்படி வச்சுருங்க. சூப்பராக நம்ம உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இன்னும் நமக்கு நிறைய பூரணம் இருக்குது. முதல்ல இதை மட்டும் நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். சரி, இப்போ நம்ம மாவு வந்து தயார் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மைதா 1/2 கிலோ மைதா, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கம்பல்சரி போடணும். தண்ணி ஆட் பண்ணி கரைச்சிடலாம்.
நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கரைக்கிறதுக்கு. இந்த அரை கிலோ மாவுக்கு உங்களுக்கு 1 லிட்டரு கிட்ட தண்ணியே செலவாகும். இந்த சிறு சிறு கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி எடுங்க. கரைச்சாச்சு. என்ன தான் கரைச்சாலும் அந்த சின்ன சின்ன துண்டுகள் இருக்க தான் செய்யும், கட்டி கட்டியாக. லைட்டாக இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், கரெக்டான ஒரு நம்ம தோசை மாவு மாதிரி தான் பாருங்கள். நல்லா அந்த இட்லி மாவு தோசை மாவு மாதிரி கட்டியாக அப்படி கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு தயாராகிடுச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய், இந்த எண்ணெய் காயட்டும். ரொம்ப காயக்கூடாது, ஒரு 70% காஞ்சாலே போதும். பாருங்கள், ஒரு 70% எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த மாவு நம்ம கையில் எடுத்துக்கணும். ஒரு உருண்டை அப்படி போடுங்க. அப்படியே அது மேலே கொஞ்சம் மாவை போட்டு அவ்வளோதான். முதல்ல ஒன்று சுட்டு எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு, அது மட்டும் வேகட்டும். இந்த சுய உருண்டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்று ஒன்று பக்கத்து பக்கத்தில் போட்டுக்கினே இருந்தீங்கன்னா எல்லாமே ஒட்டிக்கும். ஏன்னா மைதா இல்லையா, அதனால் ஒன்று போட்டுட்டு கொஞ்சம் கேப் கொடுத்து ஒன்று ஒன்று போட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவு ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், அந்த ஒன்று எடுத்துடுறேன், வெந்துருச்சு. சூப்பர். இதே போல் எல்லாமே நீங்கள் அழகாக போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். சரி, இப்போ நம்ம போட ஆரம்பிக்கலாம். இது அப்படியே வேகட்டும். வெந்துருச்சு.
பாருங்கள், சூப்பராக பொரிச்சு எடுத்துட்டேன். இந்த தீபாவளிக்கு நான் சொன்ன மெத்தடை மாற்றாமல் இந்த சுயம் உருண்டையை செய்து சாப்பிட்டு பாருங்கள். பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அசந்துருவாங்க. சரி, ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாமா? நல்லா சுட சுட இருக்குது, பயங்கர சூடு. உள்ள அந்த பூரணம் அப்படியே நல்ல ஒரு ஜூஸியாக இருக்குது. நல்லா அந்த இனிப்பு எல்லாம் திட்டமாக பக்காவாக இருக்குது இந்த ஸ்வீட்டு. நான் சொன்ன மெத்தடை மாற்றாமல் இதை கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள்.